வணக்கம் நண்பர்களே, வத்தலக்குண்டிலேருந்து Vathilai Info Tech. இப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட வந்து 1.5 ஏக்கர் நஞ்சை நிலம் வயக்காடு தான் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து தேனி மாவட்டம் குள்ளப்புறத்தில் தான் இருக்குது. 1.5 ஏக்கரு குள்ளப்புறத்து மேலே இருக்குது. தார் ரோட்டு மேலே தான் இருக்குது. தார் ரோட்டு மேலே சூப்பரான இடம். ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸோட மோட்டாரோடு இருக்குது. 1.5 ஏக்கரு கைக்கு அடக்கமான சொத்து. நம்ம வாங்கினோம்னா இங்கே விவசாயம் பண்ணிக்கலாம். நெல், வாழை, இப்போ பூரா நெல். இந்த ஏரியா ஃபுல்லாக நெல் தான் போட்டிருக்காங்க. நெல் போட்டு அறுத்துட்டாங்க. தண்ணியெல்லாம் பாருங்கள் கிணத்துல எப்படி இருக்குண்டு. இந்த மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதத்துலேயே இவ்வளவு தண்ணி இருக்குது. அதனால் நமக்கு வந்து இந்த 1.5 ஏக்கர் விவசாயம் நம்ம மொத்தம் இங்கே வந்து ஒரு 5-6 ஏக்கர் விவசாயம் பண்ணலாம். அந்த அளவுக்கு இதில் தண்ணி இருக்குது. ஆனால் நஞ்ச நிலம்தான், தார் ரோட்டு மேலே தான் இருக்குது. பஸ் போகிற தார் ரோட்டு மேலே இருக்குது. அதனால் விலையும் கூட சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம அனுசரித்து குறைச்சி வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. முதல் நீங்கள் வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள், இடத்த காட்டுறோம். விலையும் நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு இது வந்து ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி வர்றது மாதிரி இருந்துச்சுனாக்கா, நிறையா பேர் 1 ஏக்கர் 1.5 ஏக்கர்லாம் கேட்டாங்க. அதனால தான் இந்த 1.5 ஏக்கர் வீடியோ போடுறேன். பஸ் போகிற ரோட்டு மேலே ஒரு வயக்காடு கிடைக்கிறது ரொம்ப சிரமம். இடம் வந்து சூப்பரான இடம். நீங்கள் வீடியோவை பாருங்கள். வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்ல இடம் அப்படின்றது. நேரடியாக வந்தீங்களாக்கா ரேட்டு பேசி இது பண்ணிக்கலாம். 1.5 ஏக்கர் தான், கைக்கு அடக்கமான சொத்து. நெல் 1.5 ஏக்கர் நடலாம். 3 போகம் நெல் நடுவாங்க. இதில் வந்து இந்த இவங்க வந்து நடாமல் விற்கிறதுனால நடாமல் விட்டாங்க. அந்த பக்கம் தெரியுது பாருங்கள், தூரத்தில் ஒரு மஞ்சள் கலரில் அது பூராமே நெல் நட்டுருக்காங்க. இப்போ இது 3ஆம் போகம் அறுவடை. அதனால் இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது. இன்னும் ஒரு 10 நாளில் அறுத்துருவாங்க நெல். அதேமாரி இந்த சைடு பூராமே நல்லா நெல் தண்ணி வசதி உள்ள ஏரியா. அதனால் சீக்கிரம் இது நெல் அறுத்துட்டாங்களாக்கா மறுபடியும் காய போட்டு மறுபடியும் வருஷத்துக்கு 3 தடவை 4 மாதத்துக்கு வந்து ஒரு விவசாயம் பண்ணுவாங்க. அப்போ வருஷத்துக்கு 4 விவசாயம் பண்ணுவாங்க. 3 போகம் நெல் விளையும். அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இந்த நம்ம கிணத்துல இப்போ பார்த்தோம்ல, ஃபுல்லாகவே தண்ணி இருக்குது இப்போயேவும். அதனால் இந்த வெயில் காலத்துலேயே நம்ம இவ்வளோ தண்ணி இருக்கும்போது இந்த மழை காலத்துலலாம் ஃபுல்லாக தண்ணி இருக்கும். அதனால் இந்த ஏரியாவில் வந்து நம்ம வாழையெல்லாம் போடலாம். வாழை போடலாம், நெல் போடலாம், கரும்பு போடலாம். நஞ்ச விவசாயம் என்னென்ன பண்ணலாமோ பூரா பண்ணலாம். 1.5 ஏக்கர் தான், கம்மியான நிலம் தான். காய்கறி கூட நம்ம போடலாம், விவசாயம் பண்ணலாம். விவசாயம் பண்ணி உடனே எடுத்துக்கலாம். நிலமும் ஒரே நெட்டாக தெரியுது பாருங்கள், வேறு யாரும் இல்லை. இது தார் ரோட்டிலேருந்து ஒரு 1.5 ஏக்கர் வருது. அது பக்கத்தில் ஒரு தரிசு தெரியுது பாருங்கள், அது ஒரு 1.5 ஏக்கர் இருக்குது. நமக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா இங்கனக்குள்ளே ஒரு 10 ஏக்கர் அளவுக்கு நம்ம வாங்கலாம்.
அதனால் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். இது ஒரு 1.5 ஏக்கரு, அந்த பக்கம் 1.5 ஏக்கரு. அது அந்த பக்கம் இருக்க 1.5 ஏக்கர் வந்து சர்வீஸ் கிடையாது, கிணறும் கிடையாது. இந்த 1.5 ஏக்கரில் தான் சர்வீஸ் இருக்குது, கிணறு எல்லாமே இருக்குது. இந்த 1.5 ஏக்கர் முடிச்சிட்டோம்னாங்க அந்த பக்கம் ஒரு 1.5 ஏக்கரை எப்போ வேணாலும் வாங்கிட்டோம்னாங்க. இங்கே ஒரு 3 ஏக்கரு, அப்புறம் இங்கே ஒரு 3 ஏக்கர் தனியாக வர இருக்குது. அது நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அந்த 3 ஏக்கரும் இதுவும் எல்லாம் சேர்த்தோம்னாங்க 5-6 ஏக்கர் தேரும். நமக்கு சொத்து வேணுன்ற அளவுக்கு இருக்குது. கம்மியாக வேணும், எனக்கு 1.5 ஏக்கரே போதும்னு நினைக்கிறவங்கள அந்த போது பாருங்கள், பைக் போது பாருங்கள், அதான் தார் ரோடு, அதில் தான் பஸ்ஸு எல்லாம் போகும். தார் ரோட்டிலேருந்து அப்படியே உள்ளேயே வந்துக்கலாம். இடையில ஒரு வாய்க்கா இருக்குது. வாய்க்காவுக்கு மேலே நம்ம அப்படியே ஒரு சின்ன பாலம் மாதிரி போட்டுக்கிட்டோம்னாக்கா வண்டி எல்லாமே உள்ளே வரும். 1.5 ஏக்கர் இருக்குது. 1.5 ஏக்கர் நஞ்ச நிலம்தான். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். மண்ணெல்லாம் பாருங்கள், சூப்பரான வண்டல் மண். அங்கே வரைக்கும் அந்த நெல் தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் போயிடும் 1.5 ஏக்கர். மண் நல்ல மண், ரேச செம்மண்ணும் கலந்துருக்கு. வயக்காடு வந்து நல்லா சூப்பராக இருக்குது. இதுதான் தார் ரோடு. இந்த தார் ரோட்டில் வந்து இப்போ இங்கே நம்ம நிற்கிறதுலேருந்து லெஃப்ட் சைடில் தான் அந்த இடம் இருக்குது. அதனால் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். பஸ் போகிற ரோட்டு மேலே தான் இருக்குது. இந்த இங்கே இடையில ஒரு வாய்க்கா இருக்குது. இந்த வாய்க்கா மேலே அப்படியே ஒரு சிமெண்டு மேலே சிமெண்டை போட்டோம்னாங்க நேராக தோட்டத்துக்குள்ளேயே போய் இறங்கிக்கலாம். பாருங்கள், இடம் ஒரு சூப்பரான இடம். நீங்கள் நேரடியாக இடத்துக்கு வந்து பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு பிடிக்கும். இதில் எல்லாம் பஸ் போகிற ரோட்டு மேலே இருக்குது. அதனால தான் விலையும் அதிகம் சொல்கிறாங்க. நஞ்ச நிலம் வந்து எங்கேயுமே கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். அதனால் நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. வாங்கி போட்டோம்னா 1.5 ஏக்கர் தான் இருக்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.